நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். நீங்கள் கடந்த காணொளியினுடைய கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு இந்த காணொளியின் இறுதியில் நான் விளக்கங்கள் வழங்குறேன். தற்சமயம் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே டெல்டா மற்றும் தென் தமிழகத்தில் ஆங்காங்கே மழையானது பதிவாக இருக்கிறது. டெல்டாவுடன் ஒப்பிடும்பொழுது தென் தமிழகத்தில் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கான மழையானது பதிவாக இருக்கிறது. அதுலேயும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள் மற்றும் தூத்துக்குடி மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் இருபது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். காக்குடி அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருக்குது. அங்கே நாற்பத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை இதுவரையில் பதிவாக இருப்பதாக நமக்கு இன்ஃபர்மேஷன்ஸ் கிடைச்சிருக்குது. இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னா அதிகாலை ஒரு மணி ஆகிறது. இன்றைக்கு தேதி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதே போல் பார்த்தீங்கன்னா மண்டல மாணிக்கம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதி ராமநாதபுரம் மாவட்ட பகுதி தான். அங்கே இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் அளவு மழை. பந்தல்குடி விருதுநகர் மாவட்ட பகுதி, அங்கே இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை. அதே போல் மண்டபசாலை, இதுவும் விருதுநகர் மாவட்ட பகுதி தான், அங்கே இருபத்தி எட்டு மில்லிமீட்டர் அளவு மழை. மட்டில்பட்டி சாரி மெட்டில்பட்டி, இது வந்து தூத்துக்குடி மாவட்ட பகுதி, அங்கே இருபத்தி ஏழு மில்லிமீட்டர் அளவு மழை. மேல கொடுமலூர், அதுவும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதி தான், அங்கே இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை. கமுதி மேற்கில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. தும்படைக்கா கோட்டை, இதுவும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதி தான், இருபத்தி ஆறு மில்லிமீட்டர் அளவு மழை. அதே போல் வணியவளம், இதுவும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதி தான், இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ தூத்துக்குடி மாவட்டத்தில் மாசரப்பட்டியில் இருபத்தி நாலு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. இப்போ லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னாக்கா தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள் தான் டாமினேட் செய்து கொண்டு இருக்கிறது. அதன் பிறகு திருநெல்வேலி மாவட்டத்தில் சவுத் வீரவநல்லூர், அதாவது தெற்கு வீரவநல்லூர் பகுதிகளில் பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாக இருக்கிறது. அது வரையில் இந்த பதினேழு மில்லிமீட்டர் வரையில் தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்ட பகுதிகள் தான் நிறைய இருக்கிறது. உருப்பள்ளி உருப்புலி மாதிரியான பகுதிகளில், உரப்புலி மாதிரியான பகுதிகளில் இருபத்தி ஓரு மில்லிமீட்டர் அளவு மழை. ஆக்சுவலாக நான் எல்லா ஊருக்கும் போய் எல்லா ஊருடைய அந்த பேரையும் பெயர் பலகையில் போய் பார்த்துட்டு வந்துட்டு சொல்ல முடியாது இல்லையா? நான் ஏதோ ஒரு ஊரில் உட்காந்துட்டு இந்த மழை அளவுகள் பட்டியலை பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை நான் இப்போ பதிவு செய்ய தொடங்கியிருக்கிறேன் இல்லையா, ரொம்ப நாய்ஸியான என்விரான்மெண்ட். இப்போ லாஸ்ட்டில் நான் பதிவு செஞ்ச காணொலி மாதிரிலாம் அது இருக்காது. ஏன்னா வெளியே வந்து ஒரு நாய் குலைச்சிட்டே இருக்குது. அது ஏன் குலைக்குதுங்கிறதே தெரில. ரொம்ப நேரமாக அது வந்து குலைச்சிட்ருக்கு. எப்படி சொல்கிறதுனா ஒரு ஃபைட்டு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறேன், அந்த எல்லை பிரச்சனை. ஸோ அதனால் அவங்க வந்து ஒரு முடிவுக்கு வர மாட்டேங்கிறாங்க. அதோடைய சத்தத்தை வந்து குறைக்கிறதுக்காக இங்கே ஃபேனை நான் வந்து இன்க்ரீஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ ஃபேனு ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம மைக்கு எந்த அளவிற்கு என்னோடய வாய்ஸை கேப்சர் பண்ணி உங்களுக்கு கொடுக்குதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். நல்லா கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். இவை போகன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ராமநாதபுரம் மாவட்ட பகுதி, தூத்துக்குடி மாவட்ட பகுதி போக திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்ட பகுதிகளிலும் மென்ஷன் பண்ணி சொல்கிற அளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. திருவேங்கடத்தில் பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழை. அதே போல் தேவர்குளம், இது திருநெல்வேலி மாவட்ட பகுதி, அங்கே பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழை. திருவேங்கடம் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்ட பகுதி. சாத்தூர் விருதுநகர் மாவட்ட பகுதி, அங்கே பதினேழு மில்லிமீட்டர் அளவு மழை. ஸோ ஆக மொத்தத்தில் நம்ம தென் மாவட்டங்களில் இப்போ விருதுநகர் மாதிரியான மாவட்டத்தை, தென்காசி மாதிரியான மாவட்டத்தை, நெல்லை மாவட்டத்தை, திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் ராமநாதபுரம் மாவட்டங்கள்லாம் மழை வாய்ப்புகள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருந்தோம். அங்கெல்லாம் மழையானது பதிவாக இருக்கிறது. மதுரை மாவட்டம் மேற்கு பகுதிகளில் மழை பதிவாகலை, வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது. மதுரை மாவட்டத்தில் அலங்காநல்லூரில் புள்ளி நாலு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி காட்டுது. ஸோ அதெல்லாம் வருத்தமாக தான் இருக்குது. சிவகங்கை மாவட்டத்தின் சில இடங்களில் ஓரளவிற்கு மழையானது பதிவாக இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டத்திலும் ஓரளவிற்கு மழை பதிவாக இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் சில இடங்களில் மழையானது பதிவாக இருக்கிறது. பட் ரொம்ப பெரிய அளவில் டெல்டாவில் மழை வந்து பதிவாகலைங்க. அதை நம்ம வந்து ஒத்துக்கிட்டு தான் தீரணும் இப்போ இருக்கக்கூடிய அந்த மழை அளவுகளை பார்க்கும் பொழுது. பட் இது வந்து இப்படியே இருக்க போகிறது கிடையாது. அகடு வந்து நெருங்கும் பொழுது ஒன்பதாம் தேதி வாக்கில் அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழை டெல்டாவில் தொடங்க இருக்கிறது. அந்த நேரத்தில் நிச்சயமாக வலுவான மழை பொழிவிற்கான சாத்தியக்கூறுகளும் அமைப்புகளும் இருக்குது. ஒன்பதாம் தேதி மட்டுமல்லாது பத்தாம் தேதி மற்றும் பதினோராம் தேதி அன்றும் டெல்டாவில் மழைக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. நீங்கள் ஒருவேளை நாகப்பட்டினம், காரைக்கால் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் வசித்துக் கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களாக இருக்கிற பட்சத்தில் அந்த காலகட்டத்தில் பதிவாகக்கூடிய அடுத்த சுற்று மழை பொழிவை எதிர்கொள்ள நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். அதே போல் ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற தென் கடலோர மாவட்டங்களுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. சிவகங்கை, விருதுநகர் போன்ற மாவட்டங்களும் அந்த காலகட்டத்தில் ஓரளவிற்கு மழைப்பொழிவை பெற்றிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எதிர்பார்க்கிறேன். இவை தவிர்த்து தென்காசி, திருநெல்வேலி மாவட்ட மேற்கு பகுதிகள், கன்னியாகுமரி மாவட்ட மேற்கு பகுதிகளிலும் மழை வந்து பதிவாகக்கூடும். இலங்கையில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இலங்கையில் இன்று இரவே மேற்கு மாகாணங்கள் அல்லது வடக்கு மாகாணங்களில் வலுவான மழைப்பொழிவு பதிவாக தொடங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து எதிர்பார்க்கிறேன். ஸோ அகடு வருது, அதனால் மழை கிடைக்க போகுது. வடகடலோர மாவட்டங்களுக்கு மழை வாய்ப்பு இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா பத்தாம் தேதி அன்று நம்ம புதுச்சேரி புதுச்சேரிக்கு கொஞ்சம் அதிக லாட்டிடியூடில் இருக்கக்கூடிய பகுதிகளில் கணிசமான அளவு மழை எதிர்பார்க்கிறோம். அது வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான மழையாக இருக்குமான்னு கேட்டிங்கனாக்கா அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்குள்ள ஒரு விஷயம். இந்த பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையிலான மழை என்பது கொஞ்சம் வித்தியாசப்படும். எப்படின்னு நான் சொல்கிறேன்னா, தொடர்ந்து ஒரு ரெண்டு மூணு நாள் மழை பெஞ்சதுன்னா கடுப்பாகும், உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு வீக்கான மழையாக இருந்தால் கூட அது ஒரு சீரான மழைன்னு நீங்கள் வச்சுக்கோங்க. அடித்து ஊற்றணும், இடியுடன் கூடிய மழையாக சும்மா சாத்து சாத்துன்னு சாத்தணும்னு இல்லாமல் சீரான மழையாக இருந்தாலும் அது வந்து தூறல் மாதிரி போட்டுக்கிட்டே இருந்து திடீர்னு அது வந்து இன்டென்ஸ் ஆகி அதுக்கப்புறமா தூறல் கண்டினியூ ஆகி அது வந்து ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் இருந்ததுன்னா அதுதான் ரொம்ப கஷ்டமான மழையாக வந்து இருக்கும். அந்த மாதிரியான மழைக்கு புதுச்சேரி மாதிரியான இடங்களில் வாய்ப்புகள் வந்து குறைவு. ஆனால் பத்தாம் தேதி வாக்கில் மழை வாய்ப்புகள் வந்து இருக்குது. விழுப்புரம் மாவட்டத்தின் சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். கடலூர் மாவட்டத்திலும், குறிப்பாக கடலூர் மாவட்ட வடக்கு பகுதிகளிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இப்போ கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் நீங்கள் முன்வைத்திருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நான் விளக்கங்களை வழங்கி கொண்டு இந்த காணொலியை நிறைவு பண்ணிக்கிறேன். சதீஷ் ராக்கி குட் ஆஃப்டர்நூன் தம்பி சொல்லியிருக்கிறாரு. அவர் மட்டக்களப்பில் இருக்கக்கூடிய நண்பர், இலங்கையில் இருக்குது மட்டக்களப்பு, இலங்கையினுடைய கிழக்கு பகுதின்னு சொல்லலாம், தென்கிழக்கு பகுதின்னு கூட சொல்லலாம். அங்கே மழைக்கான வாய்ப்புகள் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. ஏற்கனவே அந்த பகுதிகளில் கனத்த மழை தித்வா புயலின் தாக்கத்தினால பதிவானது. இப்பொழுது அடுத்த சுற்று வடகிழக்கு பருவமழை பதிவாக இருக்கிறது. இது தித்வா புயலின் தாக்கத்தினால கிடைத்த மழை அளவிற்கு ஒரு இம்பேக்ட்ஃபுல்லான மழையாக இருக்காது. ஆனால் மழை வந்து பதிவாகும். அதை வந்து எதிர்கொண்டு தான் ஆகணும். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்களிலும் இலங்கையினுடைய தென்கிழக்கு கடலோர மாகாணங்கள் அவ்வப்பொழுது மழையானது பதிவாகி கொண்டு தான் இருக்கும். வினோத் வினோத் சார், காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்டில் வாலாஜாபாத் சுற்று வட்டாரத்தில் ஹெவி ரெயின் ஃபாக் வருமா சார்? வராது ப்ரோ, வாய்ப்பு ரொம்ப குறைவு ப்ரோ. இப்போதைக்கு ரொம்ப கம்மி தான். பட் நம்ம வந்து பார்க்கலாம். அடுத்த சுற்று நம்ம சொல்கிறோம் இல்லையா, பதினைந்தோ இல்லை பதினாறாம் தேதியோ அந்த நேரத்தில் தான் கொஞ்சம் ஹையர் லேட்டிடியூடில் மழை வாய்ப்புகள் ஓரளவிற்கு கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் கூடுதலாக இருக்கிறது. சென்னை மாதிரியான லேட்டிடியூடில் அதுவும் வந்து ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் வந்து மழை வந்து கிடைக்கலாம். ஸோ அந்த மாதிரியான பீரியடில் நம்ம வாலாஜாபாத்துக்கு மழை கிடைக்குதா அப்படிங்கிறத பார்க்கலாம். Arun T twenty twenty, Arasarkulam three டேஸாக நல்ல மழை, பட் நான் ஈரோடில் இருக்கேன், இங்கே சன்ஷைன் எல்லாமே ஒரு மாதிரி இருக்குது ப்ரோ அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. ஓகே ப்ரோ, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ அரசர்குளத்தில் அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் மழை வாய்ப்புகள் இருக்கும். பட் மேற்கு உள் மாவட்டங்களில் மழை இப்போதைக்கு அடுத்த சில நாட்களில் பதிவாக வாய்ப்புகள் குறைவு தான். முதல்ல டெல்டாவிற்கு இது பலன் வழங்கும், அதில் எனக்கு மாற்று கருத்துக்களே கிடையாது. தென் தமிழகத்திற்கும் இது பலன் வழங்கும். மேற்கு மாவட்டங்களுக்கு இது பெரிய அளவிற்கு பலன் வழங்க வாய்ப்புகள் குறைவு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சரண்ராஜ் அப்படிங்கிற நண்பர் வந்து, நண்பா கடலூர் மாவட்டத்தில் தூறல்கள் மட்டும், இனி வரும் நாட்களில் மழையானது அதிகரிக்கவும், இனிமேல் மழை வந்தால் கால்நடைகள் கட்டுறதுக்கு இடமில்லை, இடமே இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இனிமே நீங்கள் எதிர்பார்க்குற அளவிற்கு மழை வருவதற்கான சாத்தியக்கூறுகள் குறைவு. பத்தாம் தேதி அன்று ஒரு மழை வாய்ப்பு இருக்கிறது, அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். அதன் பிறகு பதினாறாம் தேதி அன்று மழை வாய்ப்புகள் இருக்கலாம், பதினைந்து அல்லது பதினாறாம் தேதிகளின் வாக்கில். அதன் பின்னர் மழை வந்து குறைந்துவிடும். மேடன் ஜூலியன் அலைவு வருமா வராதாங்கிறதுல இப்போ வரைக்கும் ஒரு கேள்விக்குறி நிலவி கொண்டு தான் இருக்குது. ஸோ பாசிட்டிவ் அப்ரோச்சுங்கிறது அது வருவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத உங்களுக்கு நான் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். கடந்த காணொலிகளில் நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருந்தோம் இல்லையா, எழுத்துப்பூர்வமான பதிவை நான் வந்து பகிர்ந்திருக்கிறேன். எட்டாவது கட்டத்தில் அது வீக்கன் ஆகும் போதே அது வந்து ரெண்டாவது கட்டத்திற்கு அல்லது ஒன்றாவது கட்டத்திற்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து யோசிச்சு வச்சுருந்தேன். இப்போ அது உள்ளே சுற்றும் அப்படிங்கிற மாதிரி வெதர் மாடல்ஸ் காட்டிகிட்டு இருக்கு. ஸோ அந்த மாதிரி என் நிலமை தான் இருக்குது. ஸோ கடல்சார் அலைவுகள், அதுவும் இந்த மேடன் ஜூலியன் அலைவு வந்து நமக்கு கை கொடுக்கல இந்த வடகிழக்கு பருவமழை காலகட்டத்தில். அது ஒரு வகையில் சில பகுதிகளுக்கு நன்மையும் கூட. உங்களுக்கு நன்மையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. இரண்டு நாட்கள் அடுத்து வரக்கூடிய நாட்களில் கடலூரில் வந்து மழைக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னாக்கா இன்னொரு மூணு நாலு நாள் மழை வந்து பதிவாகலாம். மூணு நாலு நாள்னால் கண்டினியூஸாக கிடையாது, கேப் விட்டு தான். ஒரு மூன்று முதல் நான்கு நாட்கள் மழை அதிகபட்சமாக நான் சொல்கிறேன். ஒன்றிலிருந்து இரண்டு நாட்கள் கன்ஃபார்மாக கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது கடலூர் பகுதிகளில், கடலூர் மாவட்டத்தில் அந்த கடலோரத்திற்கு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய இடங்களில். தேன்மொழி சம்பத் சென்னைக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதான் சிஸ்டர், நம்ம வந்து பதினாறு அல்லது பதினைந்தாம் தேதிகளின் வாக்கில் கண்டிஷன்ஸ் எப்படி ஃபேவரபுளாக இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஈஸ்டர்லி வேவ்னால் கிடைக்கக்கூடிய மழை தான் நல்ல கணிசமான அளவு மழையானது பதிவாகக்கூடும். கிடைக்கக்கூடிய மழையை நம்ம அப்படியே மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொள்ள வேண்டியது தான். ஒருவேளை கடல்சார் அலைவுகள் நமக்கு ஃபேவரபுளாக வந்ததுனாக்கா கன்வெக்ஷன் இன்க்ரீஸ் ஆகும். இங்கே லோவர் லாட்டிடியூடில் உருவாகக்கூடிய சுழற்சிகள் கொஞ்சம் அப்பர் லாட்டிடியூடுக்கு வர வர்ற வர்ற அளவிற்கு அது வந்து கொஞ்சம் இன்டென்ஸ் ஆகுவதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நமக்கு பெனிஃபிட் வந்து இருக்கும். பட் ஜனவரியில் ஒரு ஸ்பெல் இருக்குங்கிறது என்னோடய எக்ஸ்பெக்டேஷன் தான். இதுவும் நான் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக தான் முன்வைக்கிறேன். கடல்சார் அலைவுகள் எப்படி இருந்தாலும் இந்திய பெருங்கடலுக்கு வரதான் போகுது. ஆனால் டிசம்பருக்குள்ளே வருமா அப்படிங்கிறது தான் இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. நம்முடைய இந்த பருவமழை காலகட்டம் நிறைவுக்குள்ளே வரலனாக்கா ஜனவரியில் வந்துட்டு போகுது. ஜனவரியில் வந்தப்போ சில நாட்கள் மழை கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம எடுத்துக்கணும். இஸ்ரவேல் பரமானந்தம், இமானுவேல் சார், தென்காசி மாவட்ட கிழக்கு பகுதியாகிய காவலாக்குறிச்சி, கடங்கநேரி, ரெட்டியார்பட்டி, உக்கிரன்கோட்டை சுற்றுப்பகுதியில் இன்று இரவு நேரத்தில் மழை பெய்து வருகிறது அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்தியிருக்கிறாரு இரண்டு மணி நேரத்திற்கு முன்பாக. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. இதை நம்ம எதிர்பார்த்திருந்தோம். அடுத்து வரக்கூடிய சுற்றிலும் தென்காசி மாவட்ட பகுதிகள் பலனடையும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பிக்கையுடன் காத்திருக்கலாம். உங்கள் ஆசைப்படியே அங்கே இருக்கக்கூடிய அந்த நீர்நிலைகள் நிறைந்து மக்களுக்கு விவசாய பணிகளுக்கும் சரி, அண்ட் குடிநீர் தேவைக்கும் சரி நல்ல ஒரு வளத்தை வழங்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்பலாம். தங்கசாமி டி, மதுரை மாவட்டம் உசிலம்பட்டி மழை மிகவும் குறைவு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உண்மைதான். இன்னைக்கு கூட நான் வந்து மதுரை மாவட்டத்துடைய மேற்கு பகுதிகளையும் கன்சிடரேஷனில் வச்சுருந்தேன். ஆக்சுவலாக நேற்று வரைக்கும் எனக்கு அந்த ஐடியா இருந்தது. பட் இன்னைக்கு வந்து கொஞ்சம் கண்டிஷன்ஸ் சேஞ்ச் ஆகி தான் இருந்தது. அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகலை மதுரை மாவட்டத்தில். நான் கூட இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், அலங்காநல்லூரில் புள்ளி நாலு மில்லிமீட்டர் அப்படிங்கிற மாதிரி. ஸோ மதுரை மாவட்டத்தில் கிழக்கு பகுதிகளிலே பெரிய அளவில் ஆக்டிவிட்டிஸ் இல்லைனாக்கா மேற்கில் அந்த அளவுக்கு ஆக்டிவிட்டிஸ் நம்மளால் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் சிவகங்கை மாவட்டத்தில் ஓரளவிற்கு மழையானது கிடைத்திருக்கிறது. பார்க்கலாம் அடுத்து வரக்கூடிய நாட்களில் எந்த அளவிற்கு அது மதுரை மாவட்டத்திற்கு பெனிஃபிட் கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி. பட் நீங்கள் எதிர்பார்ப்புகளை குறைத்து வைத்துக் கொள்ளுங்கள். சிவம் பரமா, விருதுநகர் மாவட்டம் கிழக்கு பகுதி மிதமான மழை, மணி ஏழு நாற்பத்தைந்து பிஎம் அப்படிங்கிறத நமக்கு தெரியப்படுத்திருக்கிறாரு. நன்றி உங்களுடைய தெரியப்படுத்தலுக்கு. தொடர்ந்து நீங்கள் நம்ம பக்கத்துடன் இணைந்திருங்க. சந்தோஷ் எல், கடந்த ஐந்து வருடமாக காற்று புயல்கள் எதுவும் வரவில்லை டிசம்பர் மாதத்தில் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இல்லை ப்ரோ, புயல் வந்தது, ஆனால் தமிழகத்திற்குள்ளே என்ட்ராகலை. அந்த மாதிரி வேணால் நம்ம சொல்லலாம். இப்போ ஃபெஞ்சல் புயல் இருந்தது இல்லையா, அது ஆல்மோஸ்ட் அது நம்ம வந்து நவம்பர் கடைசினே வச்சுக்கலாம்னு வச்சுங்களேன். அதனால் உள்ளே என்ட்ராகி போனது வந்து டிசம்பர் மாதத்தில் தானே, அது காற்று புயல் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்மளால் எப்படி சொல்ல முடியும்? டிசம்பர் மாதத்தில் உள்ளே என்ட்ராகி அது திருவண்ணாமலையில் நிலச்சரிவை ஏற்படுத்தியிருக்கு. அப்பயும் அது வந்து ஒரு புயல் தான். அப்போ அது வந்து புயல் என்கிற படிநிலையிலிருந்து வலு குறையவில்லை அப்படி நம்ம பார்க்கலாம். வங்கக்கடல் பகுதிகளில் சலனங்கள் சுழற்சிகள் வந்து இன்டென்ஸாக உருவாகி அது விலகி போணுச்சு நம்மளை விட்டு. பட்டு நீங்கள் சொன்ன மாதிரி உள்ளே வந்து டைரெக்டாக இம்பேக்ட் கொடுத்த புயல்கள் என்பது குறைவு தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் ஏற்பட்ட அந்த பேரிடர் இருக்கு இல்லையா சென்னை மாநகரில், அப்போ கூட ஒரு புயல்லாம் இருந்தது கிடையாது. அது வந்து ஒரு புயல் கிடையாதுல்ல, நம்ம அப்படி தான் பார்க்கணும். இப்போ நாடா அப்படிங்கிற மாதிரியான ஒரு புயல் வந்து கரையை கடந்ததுன்னு சொன்னாங்க. அது நாகப்பட்டினம் காரைக்காலுக்கு பக்கத்தில் தான் கரையை கடந்தது. அது கரையை கடந்ததே இங்கே பாதி பேருக்கு தெரியாது. வானிலை வந்து ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம்னு சொல்லலாம். ஒரு சக்தி வாய்ந்த சுழற்சி தான் வேணும் அதிக அளவிலான கனப்பொழிவு கன மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கு அப்படிங்கிற மாதிரி கிடையாது. அதே டிசம்பர் மாதத்தில் ஒரு ரெண்டு வருடத்திற்கு முன்பாக தென் மாவட்டங்களில் எந்த அளவிற்கு மழை பதிவானதுங்கிறதையும் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். ஸோ வீக்கர் சர்க்குலேஷன் அதுவே வந்து எனாஃப் தான். அதுவே வந்து ஒரு கனத்த மழைப்பொழிவை கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கது தான். தொடர்ந்து ஒரு பகுதியில் காற்று குவிந்து கொண்டிருந்ததுனாக்கா, அடர்ந்த மழை மேகங்கள் விழுந்து கொண்டிருந்ததுனாக்கா கனத்த மழைப்பொழிவு இருக்கும். ஐநூறு மில்லிமீட்டர்லாம் அந்த நேரத்தில் ரொம்ப சாதாரணமாக இருந்தது. ஏன்னா தொண்ணூத்தஞ்சு சென்டிமீட்டர் வந்து இந்த பகுதிகளில், அதாவது நம்ம காயல்பட்டினம் பகுதியில் பதிவாகிட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு மில்லிமீட்டர்னு நினைக்கிறேன். அதன் பிறகு உள்ளெல்லாம் ஸ்ரீவைகுண்டத்துலலாம் அறுநூற்றி சொச்சம் மில்லிமீட்டர் தாண்டி போயிட்டு இந்த ரெயின்ஃபால் டேட்டா போஸ்ட் பண்ணது எல்லாம் அப்படியே வந்து இருக்கும். நம்மளுடைய அந்த ஃபேஸ்புக் பேஜ் எடுத்து பார்த்தாலே பத்து வருஷம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆமாம் எட்டு ஒம்பது வருஷம் ஆகுது அந்த டேட்டாஸ் ஃபுல்லாக இருக்கும். பட் ஆனால் அந்த போஸ்டெல்லாம் வந்து எடுக்கிறதே ரொம்ப கஷ்டம், அந்த அளவுக்கு வந்து இருக்குது. அதுக்கப்புறம் மணி எஸ்ஓ எயிட் பி, நீங்கள் தம்பி ரெண்டு நாள் காணொளி போடவில்லையா? உங்கள் பகுதியில் ஆங்கிலத்தில் வந்தது, எங்கள் பகுதிக்கு இலங்கைக்கு வரும் சுழற்சியால் புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு கனமழை உண்டா, எப்படி இருக்கும் தம்பி அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்டிருக்காரு. செட்டிங்கில் ஆடியோ ட்ராக் சேஞ்ச் பண்ணுங்கள். ஆமாம் ப்ரோ, இது என்ன ஒரு சிக்கல்னாக்கா இப்போ ஆட்டோ டப்புன்னு ஒரு ஆப்ஷனை வந்து இவனுங்க எனேபிள் பண்ணி விட்டுறாங்க. என்னோடய ரிலேஷனே எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி இங்கிலீஷில் வருது, ஏன் இங்கிலீஷில் வருது அப்படிங்கிற மாதிரி. அதுவும் எந்த நேரத்தில் நம்ம புயல் ரொம்ப தீவிரமடைஞ்சிருந்தது இல்லையா, அந்த நேரத்தில் நம்ம கண்டினியூஸாக அப்டேட் கொடுத்துட்டே இருந்தோம். அப்போ போய் அது ஆட்டோ டப்பு அவங்களுக்கு எனேபிள் ஆகி இங்கிலீஷில் வந்திருக்கு போல இருக்கு. அவங்க ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறம் என்கிட்ட கேட்டாங்க, நான் தான் சொன்னேன் செட்டிங்ஸில் போய் சேஞ்ச் பண்ண வேண்டியதாக இருக்கும், இது ஆட்டோமேட்டிக்காக பண்ணிவிடுது இங்கிலீஷ் அப்படிங்கிற மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும் போதே நம்முடைய அந்த ப்ரியாரிட்டி லாங்குவேஜஸில் இங்கிலீஷும் கொடுத்துருப்போம். அதனால் அது வந்து ஆங்கிலத்தை வந்து தேர்ந்தெடுத்துக்குது. அதில் போய் நம்ம ஒரிஜினல் தமிழ் அப்படிங்கிறத போய் மாற்றி விட்டோம்னாக்கா கரெக்டாக வந்து ப்ளே ஆகும். நான் ரெண்டு நாள் வந்து காணொலிகளை பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன். பிற்பகல் நேரத்துலையும் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன், இரவு நேரத்துலையும் பதிவேற்றம் பண்ணியிருக்கிறேன். அவ்வளோதான் தோழர்களே, இத்தனை கேள்விகளை தான் நீங்கள் வந்து கடந்த காணொலியினுடைய கருத்துரை பகுதியில் முன்வைத்திருக்கீங்க. அவைகளுக்கு என்னுடைய விளக்கங்களை வழங்கியிருக்கேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த காணொலி பயனுள்ளதாக அமைந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல அவசியமான உண்மையான உங்களுக்கு பயனுள்ள வகையிலான தகவல்களை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் உங்களுடன் நான் பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.